இது இந்த அமர்வு புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தின் சார்பில் புத்தக பார்வை முதலாம் அமர்வாக இருக்கிறது. இதற்கு முன்பாக நெறியாளுகை பண்ணுறவர் இப்போ தான் வந்திருக்கிறார். அதனால் அதுக்கு முன்னாடி சில செய்திகள், ஏன்னா வந்திருக்கிற நபர்கள்லாம் புதிய நபர்கள்ங்கிறதுனால நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த இடத்துல நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய பேர் மாரிமுத்து. இதற்கு முன்னாடி வாங்க சார். 2002 அந்த காலகட்டத்தில் நிறைய தமிழ் இலக்கியம் பேச வேறு இடங்களுக்காக போய் தேடிக்கிட்டு இருந்தோம். நூலகம் போகும், மற்றபடி வேறு எங்கேயாவது அமைப்பு இருக்குதான்னு தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் நூலகத்தில் வாசகசாலைன்னு சொல்லி ஒரு அமைப்பு ஆரம்பித்தாங்க. சென்னையிலேருந்து ஆரம்பித்து இங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் தொடர்ந்து பயணிக்கும் போது மாதம் ஒரு கூட்டம் நடக்கும். அப்படி கூட்டத்தில் கலந்துக்கிட்ட போது நிறைய நண்பர்கள் கிடச்சாங்க. அவங்க வழியாக எனக்கு ஒரு அண்ணன் கிடச்சார். அவரை தொடர்ந்து அவரோட இணைஞ்சி தொடுவானம் கலை இலக்கிய பேரவை அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு ஆரம்பித்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 24 மாதாந்திர கூட்டங்கள் நடந்து அப்படி சிறப்பாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 25வதுக்கு அப்புறம் நாங்கள் போதும், அது ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அடுத்து இன்னும் புதுசாக எதாவது பண்ணலாமே அப்படின்னு ஒரு திட்டமிடுதலில் நிறைய நண்பர்களோட இலக்கிய ஆர்வலர்களோடு சேர்ந்து இன்றைக்கு பார்த்திங்கன்னா நம்மளை சார்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 அமைப்புகள் வச்சுருக்கிறோம். புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம், கலையின் குரல், அப்புறம் கும்ளுமனை புத்தக வாசிப்பு, அப்புறம் காமராஜர் நற்பணி மன்றம். இந்த மாதிரி இலக்கியம் சார்ந்து புத்தகம் வாசிப்பு அது சார்ந்து இந்த நிகழ்வுகள்லாம் நம்ம அமைப்புகள்லாம் வச்சுருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கு இது வரைக்கும் வளர்ந்து வந்ததில் நிறைய அனுபவங்கள் பட்டிருக்கோம், நிறைய பாடங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு அமைப்பு சார்ந்தும் ஒவ்வொரு பாடங்கள், ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஒவ்வொரு பாடம் இருக்கும். இன்றைக்கி ஒரு வந்திருக்கோம்னா இன்றைக்கி ஒரு பாடம் இருக்கும். இது நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அடுத்தடுத்து படியேறி வந்துக்கிட்டு இருக்கிறோங்கிற நம்பிக்கையில் இருக்கிறோம். இன்றைக்கு புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தோட ஏற்கனவே கடந்த மாதம் இதே புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தின் சார்பில் இலக்கிய பந்தி அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் ஒரு நிகழ்வு, முதல் நிகழ்வு அது. அதுபோல் இன்றைக்கி புத்தக பார்வை முதல் நிகழ்வு. இப்படி புதிய புதிய பேர்களில் புதிய புதிய இலக்கிய ஆர்வலர்களுக்காக இலக்கிய ஆர்வத்தை, இலக்கிய பசியை தீர்ப்பதற்காக நிறைய இந்த மாதிரி ஒரு அமர்வுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இப்போ ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமர்வுகள் இன்னும் தொடர்ந்து மென்மேலும் புதிய புதிய தலைப்புகளில் புதிய புதிய படைப்பாளர்கள், வாசிப்பாளர்கள் இவர்களெல்லாம் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து யாருக்கும் என்னென்னா, இது ஒரு வகுப்பறை மாதிரி தான். நீங்கள் கற்றுக்கலாம், ஒவ்வொரு மாத நிகழ்வுலையும் கற்றுக்கலாம். கற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு வரலாம். நீங்கள் என்ன பேசுகிறீங்க, இன்றைக்கி பேசுகிறத நீங்கள் 2 நாள் கழித்து பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் நம்ம என்ன பேசியிருக்கோம், சிறப்பாக இல்லையா, இன்னும் சிறப்பாக பேசுகிறதுக்கு என்ன பண்ணணும். இதுதான் மாணவர்களுக்கு மட்டும்தான் இல்லை, இங்கே வந்திருக்க படைப்பாளர்கள், பார்வையாளர்கள் எல்லாருமே மாணவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், எல்லாரையும் வளர்த்து விட்டுட்டு இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து இங்கே வந்திருக்கிற புதிய நபர்கள் அனைவருக்கும் சொல்கிறது, இது ஒரு பயிற்சி மாதிரி தான். இன்றைக்கி பேசுகிறீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் அடுத்தடுத்த தலைப்புகளில் மேலும் உங்களை மெருகேற்றிக் கொள்வதற்கு தொடர்ந்து எங்களோட அமைப்புகளோட இணைந்து வாருங்கள். இதுபோல் இன்னும் உங்களோட நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள், புதிய நபர்கள் வரணும். நான் எங்களை பொறுத்தவரை அதுதான், புதிய புதிய நபர்கள் வரணும், அவங்களெல்லாம் ஊக்குவிக்கிறது தான் எங்களோட பணியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இங்கே எப்போவுமே நம்ம வந்து தன்னை முன்னிறுத்துறதே கிடையாது, மற்றவங்க வரணும், அவங்கள உயர்த்தி பார்க்குறது தான். அதுக்கு உதாரணமாக சமீபத்தில் குமிழ்முனை யூடியூப் சேனல் வழியாக நாங்கள் வந்து நேர்காணல் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதல்ல ஒரு கவிஞர் எடுத்தோம், ஓட்டப்பிடாரம் ஜோ கவிஞர். அவரை நேரில் போய் நேர்காணல் எடுத்து அதெல்லாம் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் வெளியே வந்துக்கிட்டு இருந்தது. ரெண்டாவது நபராக கோயில்பட்டி சேர்ந்த ஆசிரியர், தமிழாசிரியர், அவங்க வந்து விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை பள்ளியில் தமிழாசிரியராக இருக்காங்க. அவங்க தங்கத்துறை அவங்க பேர். அவங்கள போய் நாங்கள் நேர்காணல் எடுத்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் அதை வெளியிட்டு இருந்தோம். அதனோட விளைவு என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி விகடன் பத்திரிகை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்ககிட்ட வந்து 7 பத்திரிகைகள் வெளியிடுவாங்க. நாணயம் விகடன், பசுமை விகடன், அவள் விகடன், ஜூனியர் விகடன், இப்படி எல்லா விகடன் விகடன்லையும் 7 அமைப்பு இருக்குது. அதில் அவள் விகடன் சார்பாக அவங்க அந்த ஆசிரியரை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா அவங்கள நாம் வந்து போய் இந்த நேர்காணல் எடுத்தோம். என்ன பண்ணாங்கன்னா, அந்த பள்ளியில், வெம்பக்கோட்டைங்கிற பள்ளியில் நூலகத்தை உருவாக்குனாங்க. இவங்க தமிழாசிரியர், ஆனால் அங்கே போய் நூலகத்தை உருவாக்கி நிறைய புத்தகங்கள், நிறைய தொண்டு நிறுவனங்கள்கிட்ட புத்தகங்களை வாங்கி நூலகத்தை பெருசாக வைக்கணும் அப்படின்னு மாணவர்கள் மேலே அக்கறை எடுத்தாங்க. இந்த தகவல் நமது குமிழ்முனை யூடியூப் சேனல் வழியாக, நேர்காணல் வழியாக மற்ற இடங்களுக்கு போய் சேர்ந்து விகடனிலிருந்து அவங்கள தேர்ந்தெடுத்து இப்போ நேற்று தான் அவங்களை சிறந்த சாதனை பெண்மணிங்கிற விருது கொடுத்தாங்க. இது வந்து நாம் பண்ண வேலையோட ஒரு வெற்றியாக பெருமை கொள்கிறோம். இது போல தான் நம்ம வந்து நம்ம இப்போ வெற்றி அடைகிறது இல்லை, நமக்கு கூட வர்றவங்களை யாருக்கெல்லாம் அந்த தளம் கிடைக்கலையோ அவங்களுக்கெல்லாம் அந்த தளத்தை பயன்படுத்திக்காங்க அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான் நம்மளோட நோக்கம். அந்த சார்பில் தான் இன்றைக்கி ஒரு 4 அமைப்பு இந்த இடத்துல இயங்கிக்கிட்டு இருக்குது. மாதத்தில் 4 அமைப்புனா பாருங்களேன், 4 ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே இருக்கும், இடையிலையும் இருக்கும், வாய்ப்பு இருந்தால் இடையிலையும் இருக்கும். எப்போ எப்போ அந்த அமைப்பு சார்ந்து அந்த அமர்வு நடத்துகிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தகவல் அளிக்கப்படும். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களோட நண்பர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் இலக்கிய ஆர்வம் உள்ளவங்கள்ட்ட சொல்லுங்கள்.
இப்போதைக்கு இந்த அறிமுக உரையை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து நமது நெறியாளர் இன்றைய நிகழ்வை நெறிப்படுத்துவார்கள்.